ஆத்தா, இன்னைக்கு நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு வரலாங்களா? எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறீங்க. நீங்களும் தோட்டத்துக்கு வந்து எத்தனை நாள் ஆச்சு? வாங்க நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம். ஆமாம் சுமி, நானும் வரவா? ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். ரொம்ப நாளாச்சு இல்லையா? என்ன ராணி, நீ வரியா?
வரேனுங்க அத்தா, நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறேன்? அப்படியே போய் நம்ம தோட்டத்தை பார்த்துட்டு வரலாங்க, நானும் வரேன்.
ஆமாம் சுமி, வா போயிட்டு வரலாம். எப்போ பார்த்தாலும் வீட்டுலேயே தான் நடந்துருக்கிறோம். அப்படியே தோட்டத்தை சைடு இன்றைக்கி ஒரு நாளைக்கு போயிட்டு வரலாம். வாங்க அத்தா போகலாம். அப்படியே பேசிட்டு போவோம் வாங்க. ஆட ராணி, தோட்டம் ரொம்ப நல்லா இருக்குதுப்பா. நிறைய ரோஸ் செடிலாம் வச்சுருக்கீங்க போல இருக்குது. ஆட சூப்பராக இருக்குது போ. ஆமாங்க அத்தா, அப்படியே ஓரத்தில் வச்சு விட்றதா. அப்பப்போ சாமிக்காவது பூவாகும் இல்லைங்க. அப்பப்போ கொஞ்சம் பறிச்சுக்கோங்க அத்தா, பிள்ளைகளுக்கு வைக்கிறதா இருந்தா. அப்புறம் சாமி கொண்டு போவாங்க. நம்ம எங்கே போகிறோம்? நமக்கு தோட்டம் வீடு தாளிச்சு பூ வைக்கிற நேரம் இருக்குது. வேலையே சரியாக இருக்குது போங்க.
சுமதி அக்கா, நானும் தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் தோட்டம் ரொம்ப அழகாக இருக்குதுக்கா. இன்றைக்கி மதியானம் இங்கேயே சாப்பிட்லாங்க்கா, ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாங்க்கா. சரிங்களா?
சரி விடு, இங்கே தான் பம்ப் ரூமில் எல்லா சாமானும் கிடக்கல. தோட்டத்துலேருந்து ஏதாவது பறிச்சு செஞ்சு சாப்பிட்லாம் விடு. அப்படி ஏதாவது இல்லைன்னா இந்த ஐயன்ட்டு சொன்னோம்னா, ஏதாவது கடையில் வாங்கிட்டு வர சொன்னோம்னா இல்லாத பொருள் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. செஞ்சு சாப்பிடுவோம். ஆமாம் சுமி, எனக்கும் கூட ஆசையாக தான் இருக்குது. என்ன செஞ்சு சாப்பிடலாம் சொல்லு பார்க்கலாம். அத்தா, இங்கே நாட்டுக்கோழி இருக்குங்க அத்தா. வேணா அடித்து உரிச்சிட்டு வர சொல்லட்டுங்களா? நாட்டுக்கோழி குழம்பு வச்சு அப்படியே கொஞ்சம் சோறு வச்சு சாப்பிட்டு போகலாங்க அத்தா. நீங்கள் சொன்னீங்கன்னா செஞ்சிடலாம். அது எவ்வளோ நேரம் போகுது? எல்லாமே அந்த பம்ப் ரூமில் போட்டு வச்சிருக்கோம். சாமானம்லாம் கிடக்கு, எல்லாம் எடுத்து கொஞ்சம் கழுவிட்டு சாப்பாடு கொலை வச்சோம்னா அதுக்குள்ளே கோழி உரிச்சு தர சொன்னோம்னா நமக்கு அந்த இருக்கிறாங்க, அவன்கிட்ட கொடுத்தோம்னா உரிச்சு கொடுத்துருவான். போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குழம்பு வச்சிடலாங்க அத்தா. நான் வேணா செஞ்சு தரேன், நீங்கள் அப்படியே உட்காருங்க கொஞ்சம் காத்தாரு.
அக்கா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்க்கா. என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், நானும் உங்கள் கூட ஹெல்ப் பண்ணுறேன். இன்றைக்கி இங்கே உட்காந்து சாப்பிட்லாங்க்கா, ஆசையாக இருக்குது.
ஆமாம் சுமி, நீ வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் எடுத்து கொடு. இல்லைன்னா வாங்கிட்டு வர சொல்லு, நான் எல்லாம் உரிச்சு தொளிச்சு தரேன். கறியை மட்டும் வெட்டி வாங்கு. சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுன்னா அப்படியே டக்கு டக்குன்னு ஒரு வேலையை முடிச்சிடலாம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு இங்கேருந்து உங்கள்கிட்ட போகலாம். அவ்வளோதாங்க அத்தா. இந்த இப்போ சொல்லிடுறேன், கந்தன் கூப்பிட்டு நான் பேசிடுறேங்க அத்தா.
ஏனுங்க சுமதி அம்மா கூப்பிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லை கந்தா, நம்ம ஆத்தாவும் ராணியம்மாவும் வந்தாங்களா தோட்டத்துக்கு. நம்ம நாட்டுக்கோழி ஒன்று இருக்குல்ல, அது ஒன்று பிடிச்சி உரிச்சு கொடு. இன்றைக்கி நாங்களே இங்கேயே சோறு வச்சு சாறு காய்ச்சலான்னு இருக்கோம், கோழி சாறு காய்ச்சலான்னு. நீ எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நீ ஒரு வாய் கொண்டுட்டு போய் அம்மா நல்லா செஞ்சு தரேன்.
அதுக்கு என்னங்கம்மா, இந்தா பிடிச்சி எல்லாத்தையும் உரித்து எல்லாம் நீட்டாக வெட்டி கொண்டு வரேன். நீங்கள் எல்லாம் வேறு வேலையெல்லாம் என்னமோ அதை பாருங்கள். இந்த பம்ப் ரூமில் எல்லா சாமானும் இருக்குங்கம்மா, எடுத்து வைக்கிறேன். அடுப்பெல்லாம் மூட்டி தரேன், விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. நீங்கள் வேலையை ஆரம்பிங்க, நான் அதுக்குள்ள எல்லாம் கோழி உரித்து கொண்டு வரேங்கம்மா.
சரி கந்தா, நீ அப்படியே உரிச்சிட்டு அந்த தென்னை மரத்துலேருந்து ஒரு தேங்காய் ஒன்று பறி, இல்லைன்னா ரூமுக்கு தேங்காய் கிடக்கா பாரு, ஒன்று மட்டும் உரிச்சு உடச்சி கொடுத்துரு. மீதி வேலையை நான் பார்த்துறேன்.
சரிங்க சுமதிம்மா, இந்தா நான் போய் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க கொண்டு வரேங்க. நீங்கள் மீதி வேலையை பாருங்கள்.
அட சுமி, டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சிட்டா உடனே. பரவாயில்ல புள்ள, இப்படி தான் இருக்கணும். அதனால என்னங்க அத்தா, அவரும் இங்கே தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இங்கேயே சாப்பிட்ட மாதிரி மாச்சு. ஐயனும் வந்தாலும் கூப்பிடுங்க, எல்லாரும் இங்கே ஒரு வாய் சாப்பிடுவோம். ஐயனும் நம்ம காட்டில் தான் இருக்குது, அங்கே பக்கத்தில். அப்படியே போய் கந்தா ஐயனையும் ஒரு வார்த்தை கூட்டிகிட்டு வா, அவரும் இங்கே வந்து சாப்பிட்டோம். சரியா?
சரிங்கம்மா, நான் அவர்கிட்டையும் சொல்கிறேன், ஐயனி வர சொல்கிறேன். நான் போய் முதல்ல சாமானத்தெல்லாம் எடுத்து வைக்கிறேங்க.
அத்தை வாங்க, அந்த பக்கமாக போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம் வாங்க. சுமி, இங்கேயே அடுப்பு போட்ட போல இருக்குது. பரவாயில்ல, தீ நல்லா தான் எரியுது. அப்படியே கோழியை கொண்டா வாட்டி எடுத்துட்டு அப்படியே கட் பண்ண சொல்லிடலாம்.
சும்மியம்மா இந்தாங்க கோழியெல்லாம் உரிச்சு கொண்டு வந்துட்டேன். அப்படியே வாட்டிடுங்க, நானும் கட் பண்ணி கொண்டு வந்து தந்துடுறேன்.
நல்லதாக போச்சு கந்தா, குடிச்சிட்டு வந்துட்டியா? சரி, இந்த அடுப்பு போட்டேன், நீ தட்டி வச்சு அப்படியே சமைச்சிட வேண்டியதான். அதான் அந்த மசாலாலாம் அரைச்சி கொண்டு வந்து வச்சுக்கோங்க அத்தா. இந்த கறியை வாட்டிட்டீங்களா? இந்த முடிஞ்சிருச்சு சுமதி, இந்த வாங்கிட்டு போய் வெட்டிட்டு வந்துரு கையோட. சரிங்க அத்தா, நான் போய் கந்தட்டு கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வந்தேன். மசாலாலாம் அரைச்சி வச்சுருங்க அத்தா. கோழிக்கறி நல்லா இருக்குது சுமி, சூப்பராக செஞ்சுருக்குற. அதை நாட்டுக்கோழி சொல்லவா வேணும், குழம்பு நல்லா இருக்குது. மசாலாலாம் எனக்கு போட்டு அரைச்சி வச்சா?
ஆமாம் ராணிக்கா, குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அது இந்த காட்டில் உட்காந்து ஒன்றுக்கும் அதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குதுக்கா.
யாரா நீ ஆத்தா கூடவா நான் நல்லா சமைச்சிட போவேன்? ஆத்தா சும்மா ஒரு புளியை கரைச்சி வச்சாலே அவ்வளோ அமிர்தமாக இருக்கும் அந்த ரசம்லாம். நம்மளாம் பக்குவம் பார்த்து பக்குவம் பார்த்து செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. என்னமோ சரி, நீங்களாம் ஆசைப்பட்டீங்களேன்ட்டு அவசர அவசரமாக செஞ்சேன். ஆத்தா நல்லா சாப்பிடுங்க ஆத்தா, உங்களுக்காக தான் நான் ஆசைப்பட்டு பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ கண்டு திங்க முடியும்? ஏதோ ரெண்டு பீஸு சாப்பிட்றதா, நிறையாவா சாப்பிட முடியும்? ஏதோ நீ செஞ்சு கொடுத்தீங்கன்னு ஆசையை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இந்த வயசுக்கு மேலே என்ன சாமி சாப்பிட்றது?
அக்கா நல்லா இருக்கு சமையல், நான் நல்லா சாப்பிட்றேன்க்கா.
கந்தனுக்கு கொஞ்சம் சோறு போட்டு கொடுத்துருங்க தான், அவன் அங்கேயே உட்காந்து சாப்பிட்றேன்ட்டான். அதனால அவன் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஐயன் வந்தால் மட்டும் சொல்லுங்க, ஐயனுக்கு மட்டும் இங்கே சோறு போடுவோம், ஐயன் இங்கே உட்காந்து சாப்பிடட்டும். அப்படியா சுமி, கந்தன் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கானா? சரி சரி, அவன் சாப்பிட்டு முடிச்சதும் எதுக்கு ஒரு ஐயனை போய் ஒரு கூட்டிகிட்டு வர சொல்லு, ஐயனுக்கும் இங்கேயே சோறு போட்டுடலாம். சரிங்க அத்தா, நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்.
மூணு பேரும் நன்றாக சாப்பிட்டுவிட்டு மெதுவாக வீட்டுக்கு கிளம்பினார்கள்.